தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
TNMeds.com உங்களின் அனைத்து மருந்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தமிழகத்தின் நம்பிக்கையான நம்பர் 1 ஆன்லைன் பார்மசி. மேலும் விவரங்களுக்கு TNMeds.com பார்க்கவும் அல்லது 8610589835 தொடர்பு கொள்ளவும்.
அதே போல் மூத்த திரைப்பட கலைஞர், இயக்குனர் திரு ramesh kanna அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு ramesh kanna, இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
வணக்கம் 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 வணக்கம்.
Captain vijayakanth அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு வந்து என்னென்னா எல்லாருக்குமான ஒரு அனுபவத்தை கொண்டவராக இருக்கிறார். அதாவது வந்து அவர் கூட எப்படிப்பட்ட அனுபவம்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு கதையும் ஒரு நினைவுகளும் இருக்கிறது. உங்களுக்கும் அவருக்குமான அந்த உறவுகளை பற்றி கொஞ்சம் நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்க.
எனக்கு அவருக்கு நான் உதவி இயக்குநராக இருக்கும்போதே எனக்கு அவருக்கு உறவு இருக்குது. தர்ம சக்கரம்னு ஒரு படம் ரவிக்குமார் டைரக்டர், நான் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் நடிகர் அப்புறம் வானத்தை போல, மரியாதை, லேட்டஸ்டாக வந்து அந்த கஜேந்திரா, நிறைய திரைப்படங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால எல்லா விதத்துலையும் அப்போ உதவி இயக்குநராக இருக்கும்போது நான் அவருக்காக ஒரு கதை பண்ணி ராவுத்தர் சார்கிட்ட சொன்னேன். ராவுத்தர் ஓகே, நீ vijayakanth உங்க ஷூட்டிங்லாம் இருக்க தர்ம பொள்ளாச்சியில் சொல்லினாரு. நான் பொள்ளாச்சியில் அவர் சந்திச்சேன். அப்புறம் அண்ணன் இந்த மாதிரி ஒரு கதை சொல்லியிருக்கேன், ஒரு வேளை நீ கேட்குறீங்க, எதுக்கு கேட்குற, ரமேஷ் நல்லா பண்ண நம்பிக்கை தைரியமா ஆரம்பிச்சுட்டாரு. சரி, அதுக்கான வேலை நடக்கும்போது அதுக்கு நம்ம நடிக்கிற அப்படின்னு கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. அந்த கதை தான் ஆதவன்ற பேர்ல அப்புறமா ரவிக்குமார் டைரக்ஷன்ல சூர்யா வச்சு பண்ணேன், பாத்துங்க. அப்போ அந்த காலத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் இயக்குனர் ஆக்கணும், யாரு என்ன பாக்குறதுல கஷ்டப்படுறியா முன்னேற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. அவர் தானே டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேர் டைரக்டர் ஆக்கினாரு. ஏன்னா முடியுமா அவ்வளவு டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் வந்திருப்பாங்க அப்போ. அதனால எல்லா விதத்திலையும் எல்லாருக்கும் உதவி செய்கிற ஒரு நல்ல மனப்பான்மை உள்ளவர், எல்லாருக்கும் எது வேணாலும் கேட்டா உடனே செய்கிறவர், நடிகர் சங்கத்துக்கு கடன் அடைச்சவர். அது மட்டும் இல்லைங்க, நெய்வேலி ப்ரோக்ராம் போகும்போது அந்த போராட்டத்துக்கு போகும்போது அவர் இறங்கி ஒவ்வொருத்தரா பஸ்ல ஏற்றணும். ஆமா, அவர் தான் நம்ம ஏற்றி எல்லாம் வழி அனுப்பணும். அவர் எங்களெல்லாம் ஏற்றி பஸ்ல சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, இறங்கு போ வா அப்படின்னு அப்படி கண்ட்ரோல்டா பண்ணாரு. அப்படி யாருமே பண்ண முடியாது. அதனால யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்ஷிப்புன்னு அவருக்கு தான் இருக்கு. அதனாலதான் அவருக்கு கேப்டன் பேர் வந்துச்சு. நான் தானா வர அவரோட குணமும் அவருடைய உழைப்பும் தான் அந்த அளவு கொண்டாந்து விட்டுச்சு இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க.
இன்றைக்கி நம்ம வந்து நிறைய நடிகர்களை நம்ம வந்து சொல்கிறோம். நம்ம வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க, நல்லா பெரிய நடிகர்கள்லாம் வந்து நல்லா முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு இன்றைக்கி பார்க்குறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா நான் திரைப்பட கல்லூரியிலேருந்து அவங்க ஒரு இரங்கல் குறிப்பு வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
எங்களுடைய காட் ஃபாதர் அவர் வந்து சாதாரண எங்களுடைய வந்து கடவுள் போல எங்களுக்கு ஒரு காட் ஃபாதர், எங்களுடைய ஒரு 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 குடும்பத் தலைவருங்க மாதிரி சொல்லிருக்காங்க. அப்படி நீங்கள் வந்து அந்த ஒரு அற்புதமான விஷயம் சொன்னீங்க. என்னன்னே கேட்காம ஒன்லைன் கூட கேட்காம அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ரமேஷ் நல்லா பண்ணுவேன் எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த நம்பிக்கை, அந்த வளரும் கலைஞர்கள் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கை, கலைஞர்களை வளர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் சொல்றேனே, அதை நான் வந்து ஒரு ரவிக்குமார் கோ டைரக்டர் அவ்வளவுதான். நான் எப்படி பொண்ணு எதுவுமே கேட்கல, தைரியமா ஆரம்பி, நான் இருக்கிற பின்னாடி சொல்றாருல. நம்ம டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர், செல்லுமணி சார் வரைக்கும் அவர் தான் உருவாக்குனாரு. நிறைய ப்ரொடியூசர்கள் உருவாக்கி தயாரிப்பாளர்களை. அவர் இருந்தாதான் சினிமா இன்னும் மேல மேல போயிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் அவர் வந்து சினிமாவை வந்து காப்பாத்திருப்பாரு. நம்ம துரதிருஷ்டம் அரசியலையும் நம்ம இழந்துட்டோம், சினிமாலையும் அவர் இழந்துட்டோம். அதான் உண்மை.
எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது வந்து அக்ராஸ் பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம் எல்லா இடத்துலையுமே சொல்லக்கூடிய வந்து சினிமா நடிப்பில் எல்லாத்துலேயுமே சொல்கிறது, திரையுலகத்தில் எல்லாரும் ஒரு அற்புதமான மனிதர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லாத ஆளே கிடையாது.
ஆமா,
இந்த பேர், இந்த குணம் அவருக்கு வந்து அது எதன் மூலமாக இந்த பேர் அவருக்கு குணம் வெளியே வந்தது?
அது இயற்கையான குணங்க. இப்போ ஒரு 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 ஹீரோ, பெரிய ஹீரோனா நீங்க பாத்தீங்கன்னா அவர் நம்மள சாதாரண நம்ம கிராஸ் பண்ணி போனோம், சின்ன ஆர்டிஸ்ட் போனோம்னா அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை, நம்ம தூரத்துல இருந்தா கூட இங்க ரமேஷ்ண்ணா என்ன எப்படி இருக்கு, நல்லா இருக்கியா அப்படின்னுவாரு. ஒண்ணு இல்லை, நான் கார்ல எப்பாவது ரோட்ல இருந்து இளநீ சாப்பிட்டேன், கார் போயிட்டு இருக்கும். திடீர்னு மேடமும் சாரும் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு சுதீஷ்னா கார்ல டக்குன்னு கார் நிற்கும். எனக்கு தெரியும் சார் தான் கார் நிற்கும். டக்குன்னு கண்ணாடியா இருப்பாரு. நேரம் ரமேஷ் நிக்கிற, என்ன ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா இளநீ சாப்பிட்றேன் அப்படின்னு. ஓகே ஓகே பத்திரம் எல்லாரும் சொல்லுன்னு சொல்லிட்டு யார் போவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். கருப்பு கண்ணாடி அந்த காலத்துல இருக்கும்போது நம்ம தெரிஞ்ச ரோட்ல ஏதாவது ஹெல்ப்புக்கான வேகமா போக சொல்லுவாங்க. நின்று இறக்கி எதுக்கு நிக்கிற அப்படின்னு கேட்கிற ஒரு மனிதனமா யார்கிட்ட இருக்கும். அது மாதிரி சாப்பாடும் சரி, எங்க போ அந்த காலத்துல 86லயே உதவி வைக்கிற அத்தனை பேர் யார் வேணா போய் சாப்பிடலாம் அவருக்கு ஆபீஸ். அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாரு இல்லையா? அதுதான் மனிதாபிமானம். அதாவது மனிதர்கள்ட்ட பழகிறதுலேயே அவருடைய மனிதாபிமானம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய ஆளுன்னா ஒரு அன்பா பேசுறது, சாதாரண லைட் மேனாலும் சரி, சாதாரண அசிஸ்டன்ட் இருந்தாலும் சரி, என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, அது மாதிரி என் சாப்பாடு உனக்கு இருக்கு சார். அதே மாதிரி ஷூட்டிங் நடக்கும்போது கேரவன்ல போய் உட்காரதெல்லாம் கிடையாது. வெளியே ஒரு டூல் போட்டு கொடையை பிடிச்சி உட்காந்துருப்பாரு. கொடையை கூட இன்னொருத்தர் பிடிக்க விட மாட்டார். யாரும் எவ்வளவு நேரம் பிடிச்சிருப்பாரு, கொடையை பிடிச்சி உட்காந்துருப்பாரு. ரசிகர்கள் அப்படி கூட்டமா வந்து நிற்கும். எல்லாரும் போய் ஷார்ட் நடுவில் போய் நின்று எல்லாரும் என்ன என்ன விசாரிச்சு அவர்களுக்கு என்ன தேவைன்றது உடனே செஞ்சு அனுப்பிச்சிருவாரு. அப்படியெல்லாம் ஒரு மனிதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அதே மாதிரி அவருடைய இந்த தலைமை பண்பு பற்றி நீங்கள் ஒரு வரி குறிப்பிட்டீங்க, கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்ல முடியுமா? அதாவது வந்து நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு போராட்டம்னா அதில் ஒரு அரசியல் கலர் வந்து ஒரு முத்திரை வந்து இவர் அவருக்கு சார்பாக இருக்கார், இவருக்கு சார்பாக இருக்காருங்கிற மாதிரி போய் நிற்கும். ஆனால் அது வந்து காவிரி பிரச்சனையோ ஈழத்தமிழர் பிரச்சனையோ அந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப பேலன்சிங்காக கொண்டு போய் நிப்பாட்டி நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த அந்த தருணங்களை பகிர்ந்துங்களேன்.
அதாவது காவேரி நிலக்கரி பிரச்சனை அந்த இதுக்கு போகும்போது அவர் வந்து நியாயமா நம்ம தான் அவர் பஸ்ல ஏற்றி அமுச்சு வழி அமுச்சு பாதுகாப்பா கூட்டு போனோம். ஆனா அவர் கீழே நின்று எல்லாரும் பஸ்ல ஏற்றுவார். ஏறு உட்காரு, சாப்பிட்டியா உட்காரு, அடுத்த ஹோட்டலில் சாப்பிட்டியா, ஏறு மேடைக்கு வா, மேடையில் யாரும் அவனை பாத்துக்க. இது அவருக்கு தேவையில்லாத விஷயம். அவரு ஒரு நடிகர், தலைவர் வந்துட்டு போறார், அவரை சுத்தி 10 பேர் இருக்காங்க அசிஸ்டன்ட், அவங்க பாத்துக்குவாங்க. ஆனா அவரு அவரை பாத்துக்காம மற்றவர்களை பார்ப்பாரு. அது மாதிரி மதுரையில அந்த இது ஸ்டார் நைட் போக சாப்பாடு நைட்டு இறங்கி வண்டி நிறுத்தி எல்லாருக்கும் மதுரை பூரா அலைஞ்சு சாப்பாடு வாங்கி எல்லாருக்கும் சப்ளை பண்ணாரு. யாரை செய்வாங்க, ஓடிட்டு இருப்பாரு அங்கேயும் இங்கேயும். அந்த மாதிரிலாம் யாரும் பணம் பண்ண தேவையா அவருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன என் வசதி நான் பார்த்துட்டா போதும், இல்லை யாரும் 2 பேர் கூட வர பார்த்தா போதும். எல்லாருடைய வசதியும் பார்ப்பாரு அவர். எல்லாரும் சாப்பிட்டாங்களா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா, எல்லாரும் பாதுகாப்பா இருப்பாங்களா அப்படின்ற எண்ணம் அவருக்கு எப்பவுமே இருக்கு.
அதே போல் நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்ததில் அவருடைய பங்கை ரொம்ப ரொம்ப விரிவாக சில.
நடிகர் சங்கம் வந்து எவ்வளவு பெரிய கடல்ல மூழ்கிச்சு, அது முழுகிட்டு போயிடுச்சுன்னு நினைச்சாங்க. அது போராடி ஜெயிச்சு வாங்கி கொடுத்தாருல நடிகர் சங்கம், யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போதே கலைஞர்களோட 50 ஆண்டு பொன்விழா ஆண்டு வச்சு ஒரு பேனா பரிசு பிரம்மாண்டமா நிகழ்ச்சி நடத்தினாரு. எல்லாம் பயப்படுவாங்க இல்லையா, அரசுக்கு தான் நம்ம நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. எல்லாம் பயப்பட மாட்டார். நியாயத்தை நியாயமா எடுத்துரைப்பார், தவறை தவறு சொல்வாரு, சரியே சரின்னு சொல்லுவார். அதுதான் அவரோட குணமே.
அதே போல் அவர் தனிக்கான ஒரு தனி பாணி உருவாக்கிட்ட பற்றி சொல்லுங்க. நம்ம வந்து அது ஒரு ஆக்ஷன் கிங் அப்படின்னு ஒரு கணக்கில் ஒரு பெரிய அளவு வந்து அவருக்கான ஒரு படங்கள், அது வந்து காவல்துறை அதிகாரியா ராணுவ அதிகாரியா அந்த மாதிரி கொண்டு வந்தது. ப்ளஸ் வந்து அவரை வந்து பின்னாடி தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி நம்ம வந்து இந்த அரசியலை நோக்கி நகரணும், அதே மாதிரி நல்லெண்ணம், இந்த ரமணா மாதிரியான படங்கள், இந்த நல்லெண்ணங்களுக்கான விதைகளை விதைக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவருக்கான அந்த பாணியை உருவாக்கிக்கிட்டது.
ஆமா ஆமா, அதுதான் என்னன்னா அவருக்கு தான் இந்த மாதிரி பாணி செட் ஆகும், வேற யாருக்கும் செட் ஆகாது. யோசிச்சு பாருங்க, ரமணாவோ மற்ற படங்களோட கேப்டன் பிரபாகரன் வந்து வேற யாருக்கு பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு தான் பண்ண முடியும். ஏன்னா அவர் உள்ளுணர்வு அவரை பற்றி மக்களுக்கு தெரியும், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மக்களுக்கு அப்போ அது பிரதிபலிக்கும் போது நல்லா ஒர்க் அவுட் ஆகும் இல்லையா? அதுல புரியுங்களா?
ம்
அதனாலதான் அந்த ஃபைட் எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி ஆக்ஷன்லாம் ஒரு சாதாரண ஆக்ஷன். விஜயகாந்த் இப்ப செவுத்துல ஏறி அடிக்கிறான்னு கேட்பாங்கல்ல, ஒரு ஃபைட் நடக்குதுன்னா மரத்துல கட்டி தொங்க விட்டு ஃபைட் நடக்கும், தலையில தொங்கி ஃபைட் நடக்கும்.
ம் ம்
அது ஒரு ஷாட் முடியும் இறக்குவாங்க ஸ்டண்ட் குரூப் போய், எதுக்கு இல்லைண்ணே அடுத்த ஷாட் முடியும் கொஞ்சம் அப்படியே தொங்கி எவ்வளோ அதான் பரவாயில்ல ஓரமா உட்கார ஜூஸ் மட்டும் கொடு குடிச்சிட்டு ஒரு மரக்கடையில உட்காந்துருப்பாருங்க.
ம் ம்
ஒரு நாள் பூரா மரக்கடையில உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு ஃபைட் முடிச்சப்பறம் தான் கீழே இறங்குவார்.
ம்
இதெல்லாம் யார்?
ம்
ஏன்னா ஏறி இறங்கினா அரை மணி நேரம் போயிடும். அப்படி பார்த்தா ஷூட்டிங் டைமிங் வேஸ்ட் ஆகும். இப்படி ப்ரொடியூசரும் காப்பாற்றணும், தானும் உழைக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். நல்லா
ரொம்ப ஆச்சரியமான அனுபவங்கள் திரு ramesh kanna. இணைப்பில் வந்து உங்கள் கருத்தை, உங்களுடைய இரங்கலை தெரிவித்து மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
திரு ramesh kanna, இயக்குனர், நடிகர், அவர் வந்து தன்னுடைய இரங்கலை வந்து பகிர்ந்து கொண்டார். ரொம்ப ஒரு நடிகராக அவர் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டிருந்தாலும் ஒரு எளிமையான மனிதராக அவர் வந்து எப்படி இருந்தார். நம்ம சண்டை காட்சிகளில் கூட நம்ம மரத்தில் ஏறி ஒரு சண்டை போடணும் அப்படின்னா அந்த மரத்தில் ஏறி நடக்கக்கூடிய சண்டை காட்சி வந்து நெடுநேரம் பிடிக்கும். அப்போ அந்த நெடுநேரம் பிடிக்கும்போது ஒவ்வொரு முறையும் ஏறி இறங்கி ஏறி இறங்கினா இன்னமும் வந்து ஷூட்டிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால வந்து அப்போ எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து எவ்வளவு பெருமை தன்மையோடு நான் வந்து மேலேயே உட்காந்துக்கிறேன், மரக்கிளைகளில் தொங்கிட்டு உட்காந்துருந்தாரு அந்த படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமான கேரக்டர் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி எல்லோருமே வியக்கும்படியான ஒரு நல்ல நடிகராக, ஒரு நல்ல அரசியல்வாதியாக, ஒரு நல்ல மனிதராக வந்து.